வணக்கம். இப்பொழுது RSS பாஜக சங்கிகள் ஒரு வேலையை தொடங்கி இருக்கிறார்கள். நம்முடைய தமிழ் சமூகத்தின் மிக மிக முக்கியமான ஆளுமைகளான திருவள்ளுவர், அதை போல வள்ளலார், அதை போல நம்முடைய அண்மை காலத்தில் வாழ்ந்து மறைந்த வைகுந்தர், இவர்கள் எல்லோரையும் சனாதன ஆதரவானவர்கள், அவர்கள் சனாதனத்தை போற்றி பாதுகாத்தவர்கள். அதாவது சனாதனம் என்று அவர்கள் சொல்லுவது, இந்த சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்க வேண்டும், சாதிகள் இருக்க வேண்டும், பெண் அடிமைத்தனம் இருக்க வேண்டும், எல்லா மனிதர்களும் சமமாக இருக்க முடியாது, அப்படி சமமாக இருப்பது என்பது ஒரு விதி அல்ல, அது ஊழ் சார்ந்து முரண்பாடுகள் என்பது இருக்கத்தான் செய்யும், அதுதான் ஒரு சனாதன வாழ்க்கை, அதைத்தான் சனாதனம் சொல்லுகிறது என்று சொல்லுவதுதான் அவருடைய சனாதனம் பற்றிய விளக்கம். இந்த சனாதனத்தை ஆதரித்தவர்களாக, நடைமுறைப்படுத்தியவர்களாக திருவள்ளுவரையும் வள்ளலாரையும் வைகுந்த சுவாமிகளையும் சொல்லுகிற இந்த கொடுமை இருக்கே, இதை நாம் கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும். திருவள்ளுவர் இந்த சாதி மதம் இவைகளெல்லாம் ஆதிக்கம் செலுத்தி உருவாகிற காலத்துக்கு முந்தையவர். இந்த தமிழ் சமூக வரலாற்றில் சுருக்கமாக நாம் பார்த்தோம்னு சொன்னால், நமக்கு இயற்கை வழிபாடு தான் முக்கியம், அதில் மனிதர்கள் தான் முக்கியம். அந்த மனிதர்கள் என்று சொல்லுகிற பொழுது அந்த அவைதீக மரபு என்று சொல்வார்கள். அது பௌத்த, சமண, சாங்கிய, நம்முடைய ஆசிவக, இப்படியான சிந்தனை மரபுகளை உள்ளடக்கிய கடவுளை பேசாத மனிதனை பேசிய ஒரு மரபு. அந்த மரபுக்கு நாம் சொந்தக்காரர்கள். அந்த மரபின் உச்ச வளர்ச்சி தான் திருவள்ளுவர். திருவள்ளுவர் அவர் பேசிய பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்லுகிற அந்த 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 வாசகமாக இருக்கட்டும், அதாவது இறந்து உயிர் வாழ்தல் இருக்கணும், பிச்சை எடுத்து தான் வாழணும்னா இந்த உலகத்தையே உருவாக்கின அந்த கடவுளே அழிஞ்சு போகட்டும்னு சொன்ன கோபத்தோடு சொன்ன அந்த மரபையும், இப்படி அவர் பேசியிருக்கிற அந்த அறம், பொருள், இன்பம் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று பகுதிகளில் அவர் பேசிய இன்பம் என்பது சங்க இலக்கிய தொல்காப்பியத்தினுடைய தொடர்ச்சி. அறம் என்பது இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பொது அறம், பொது வாழ்க்கை. அவர் பேசிய பொருள் என்பது புதிதாக உருவாகி வரக்கூடிய இந்த அரசு அதிகாரம், அது சார்ந்த செயல்பாடுகள், அதில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள், இவற்றையெல்லாம் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிற ஒரு பொது அறத்தை பேசிய மனிதன் அவர். அவர் நான் சொன்ன இந்த சனாதனத்துக்கு ஆதரவானவர் என்று இவர்கள் பேசுவது, அவர் ஒரு உருவத்தை பூணூல் போடுவது, அவருக்கு காவி சாயம் பூசுவது, இப்படியான இந்த வேலைகளை அவர்கள் செய்வதனுடைய நோக்கம் என்று சொன்னால், திருவள்ளுவர் என்பவர் தமிழ் பண்பாட்டின் அடையாளம். தமிழர்கள் என்பவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தொடர்ச்சியான வாழ்க்கை மரபின் மொத்த உருவாக அவர் இருக்கிறார். அந்த அடையாளத்தை அழித்து அவரை இவர்களுடைய வைதீக மரபு சார்ந்த புராணிய கடவுள் வழிபாடு மதவெறி சார்ந்த விஷயத்தையோடு அவரை இணைக்க வேண்டும் என்று நினைக்கிற ஒரு மிக மோசமான மனநிலையின் வெளிப்பாடுதான் அவர்கள் திருவள்ளுவரை சனாதனம் பேசியவர் என்று சொல்லத் தொடங்குகிறார்கள். இந்த மரபிலே 19ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த வள்ளலார் மிக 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 முக்கியமானவர். அவர் தன்னுடைய இளம் வயது தொடங்கி 1823இல் பிறந்த வள்ளலார் 1854 அந்த காலம் வரை ஒரு 21 22 வயசு வரை ஒரு ஆழ்ந்த நம்முடைய சமூகத்தில் உருவாக்கி வந்த பக்தி இயக்க மரபில் இருந்தவர் தான். ஒரு முருக வழிபாட்டாளர் தான். அந்த பழைய பக்தி பாடல்களைப் போல பாடல்களை பாடியவர் தான். ஆனால் அவர் எழுதின மனுநீதி கண்ட சாஸ்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த மனுநீதி கண்ட சரித்திரம்ங்கிறது ஒரு பண்டைய சோழ மரபில் இருந்த மனு என்கிற ஒரு அரசன், அவனுடைய பையன் தேர் ஓட்டி செல்கிற பொழுது எதிரே வந்த ஒரு பசுவின் கன்றை அவன் தேர் காலில் ஏற்றி கொன்று விடுகிறான். அந்த பசு அவன் மீது அரசனிடம் வந்து தன்னுடைய குறையை சொல்லுகிறது. அப்பொழுது அந்த அரசன் அவனுடைய பையனையே அந்த தேர்காலில் ஏற்றி கொன்றான் அப்படிங்கிறது ஒரு புராணிய மரபு. அதை போல இந்த ஒரு புறாவுக்கு தன்னுடைய தசையை அரித்து கொடுத்து அந்த புறாவை கொன்றதற்கு இணையாக செய்தான் என்கிறதெல்லாம் கதை. இந்த கதைகள் சமஸ்கிருத பின்புலம் சார்ந்த புராணியத்திலும் இருக்குது, தமிழ் சமூக சார்ந்திலும் இருக்குது. இந்த மனுமுறை கண்ட வாசகம் என்று சொல்லக்கூடிய இந்த புத்தகத்தை அந்த கதையை அடிப்படையாக கொண்டு எழுதிய வள்ளலார் அன்றைக்கு இருந்த சமூகத்தினுடைய கொடுமைகள் எல்லாவற்றையும் பற்றி அவர் பதிவு செய்திருக்கிறார். வட்டிக்கு வாங்குகிற கொடுமை, அதை போல கொள்ளையடிக்கிற கொடுமை, பெண்ணை இழிவுபடுத்துகிற கொடுமை, இப்படி நீங்கள் ஒரு 54 கொடுமைகளை பற்றி அவர் அந்த புத்தகத்திலே பட்டியலிடுகிறார். எல்லாவற்றையும் கடவுளை பார்த்து நான் இந்த குற்றத்தை செய்தேனோ, இந்த குற்றத்தை செய்தேனோ, இந்த குற்றத்தை செய்தேனோ என்று ஒரு தன்னை குறைபடுத்தி கொண்டு அந்த ஒரு ஆங்கிலத்தில் கில்ட்டி என்று சொல்வார்களே, அந்த குற்ற உணர்வு சார்ந்து அவர் அதில் பேசுகிறார். அது ரொம்ப வியப்பாக இருக்கிறது. அந்த மரபு சார்ந்து அவர் ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு நூலில் அவர் சொல்கிறார், ஜீவகாருண்யம் என்பது பசித்தவனுக்கு உணவு கொடுப்பதுதான். யாரும் பட்டினியாக இருக்கக்கூடாது. அந்த பட்டினி தான் உலகத்தில் மிகப்பெரிய கொடுமை என்ற பொருளில் தான் அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்ற ஒரு நூலை எழுதுகிறார். அந்த அடிப்படையில் தான் அவர் அணையா அடுப்பு என்று எங்கெங்கெல்லாம் யாருக்காருக்கெல்லாம் பசி பட்டினியோடு வருகிறார்கள் அவர்களுக்கெல்லாம் உணவளிக்க வேண்டும் என்ற அந்த அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்ற ஒரு சமரச சுத்த சன்மார்க்கம் என்ற ஒரு புது வழியை அவர் கட்டமைக்கிறார். அதில் ஒளி வழிபாட்டை முதன்மைப்படுத்துகிறார். அவர் சொல்லுகிறார், இங்கு இருக்கக்கூடிய சமயம் மதம் என்று சொல்பவைகள் எல்லாம் பொய், இங்கு பேசக்கூடிய சாத்திரம் சடங்குகள் எல்லாம் பொய், இங்கு பேசப்படுகிற ஜாதி சாதிய வேறுபாடுகள் என்பதெல்லாம் பொய். இந்த பொய்களை எல்லாம் நாம் இளம் வயதில் தெரியாமல் இருந்து விட்டேன், நான் இப்பொழுது எல்லாவற்றையும் கண்டுகொண்டேன். ஆகையினால் ஜாதியை ஒழிக்க வேண்டும், மதத்தை ஒழிக்க வேண்டும், சமயத்தை ஒழிக்க வேண்டும், இந்த சனாதன மரபுகள் சார்ந்த எல்லா செயல்பாடுகளையும் ஒழித்தெடுத்து ஒரு சமரச சுத்த சன்மார்க்க வழியை கண்டுபிடிக்க வேண்டும், அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதை நீ செய்வாயா நடராஜா என்று சிதம்பரத்தில் இருக்கிற நடராஜ பெருமானிடம் அவர் கேட்கிறார். அதுதான் அவருடைய வழிபாடு, அதுதான் அருட்பெருஞ்சோதி. அது அந்த காலத்தில் மிக முக்கியமானது. அந்த காலத்து வரலாற்று பின்புலங்களை பார்க்கிற பொழுது அவர் மக்களிடம் பெற்ற நூற்றுக்கணக்கான நிலப்பகுதிகளை, ஏக்கர் நிலப்பகுதிகளை வைத்துக்கொண்டு ஒரு பெரிய மக்கள் சேவைக்காக திட்டமிட்டார். அதை அவர்கள் ஆதரிக்கவில்லை. அது மாதிரி தொடர்ந்து இந்த உணவு சமைத்து எல்லோருக்கும் கொடுக்கக்கூடிய அந்த உணவு சாலைகளை உருவாக்க விரும்பினார், பள்ளிக்கூடங்களை உருவாக்க விரும்பினார், பத்திரிகை நடத்த விரும்பினார். இவை எல்லாம் அவருடைய கடைசி காலம் 1865இலிருந்து 1874 மறைகிற இந்த 9 ஆண்டுகளில் பல அமைப்புகளை உருவாக்கி செயல்படுத்த விரும்பினார். அது அந்த காலத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம், புரட்சி. இதை அன்றைய சமூகம் அவரை அங்கீகரித்ததா, அவரை ஏற்றுக்கொண்டதா என்று சொன்னால் அதற்கு கடுமையான போராட்டங்களை எதிர்கொண்டார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஆறுமுக நாவலரும் அவரை சார்ந்தவர்களும் இவனுடைய பாடலை நாமும் என்னது திரு அருட்பா என்று சொல்லக்கூடாது, அது நம்முடைய பக்தி பாடல்களை தான் திரு அருட்பா என்று சொல்லக்கூடும், ராமலிங்கன் பாடினதை எவன்டா திரு அருட்பான்னு சொன்னவன் சொல்லி அவருடைய பாடலில் கொடுக்கப்பட்ட பெயரை மறுத்தார்கள், அவரை இழிவுபடுத்தி பேசினார்கள். ஒரு ஒடுக்கப்பட்ட கருணீகர், அதாவது இந்த கணக்கு எழுதுபவர்கள் என்ற அந்த கணக்கு குடும்ப பின்புலத்தில் உருவாகியவரை ஆதிக்க சாதியான வெள்ளாளர்கள் எல்லோரும் பேசிய வரலாறு அந்த வரலாறு. அந்த வரலாறுக்குள் சனாதனத்துக்கை ஒழித்த, சனாதனத்துக்கு எதிராக செயல்பட்ட அந்த பெருமகனை சனாதனம் பேசியவன் என்று இந்த சங்கிகள், இந்த குறிப்பாக இந்த RN Ravi போன்ற எந்த அடிப்படை தமிழ் அறிவும் தமிழ் சமூக வரலாற்று அறிவும் இல்லாத பல பேரும் பேசிக்கொண்டு திரிகிறார்கள். இதை போலத்தான் நம்முடைய தென் பகுதியிலே, நாஞ்சில் நாட்டு பகுதியிலே அந்த ஐயா வைகுந்தர் என்று சொல்லக்கூடிய அவர் என்ன செய்தார்னு சொன்னால், அவர் குறிப்பாக மக்கள் பணி செய்வதிலே அவர் முதன்மையான பங்கெடுத்தார். சாதி முரண்கள், சமய முரண்கள், வேறுபாடுகள் இவையெல்லாம் கூடாது என்று சொல்லி அதற்கான மக்களை திரட்டி, மக்களை போராடி, மக்களோடு வாழ்ந்து வாழ்ந்த ஒரு புது நெறியை ஐயா வழி என்ற ஒரு பெயரிலே அவர் உருவாக்கினார். அவரும் இந்த ஆதிக்க சாதிக்கு எதிராக, ஆதிக்க மதங்களுக்கு எதிராக அவற்றையெல்லாம் மறுத்த ஒரு வகையில் வள்ளலாருடைய தொடர்ச்சி என்று கூட சொல்லலாம். அப்படி உருவாக்கிய அவரும் சனாதனத்துக்கு ஆதரவானவர் என்று சொல்லக்கூடியது மிகப்பெரிய கேலிக்கூத்து. ஏன் இவர்கள் இதையெல்லாம் இப்படி செய்கிறார்கள் என்றால், மக்கள் மத்தியிலே எதெல்லாம் மிகுந்த ஒரு செல்வாக்குடைய ஆதரவுடைய சக்திகளாக இருக்கிறதோ, தமிழ் சமூக வரலாற்று பண்பாட்டில் எதெல்லாம் ஒரு மிகச்சிறந்த தத்துவார்த்த தர்க்க சார்பு சார்ந்த ஒரு முற்போக்கான விஷயமாக இருக்கிறதோ, அதையெல்லாம் எங்களை சார்ந்த சாதி வெறியர்கள், எங்களை சார்ந்த மத வெறியர்கள், எங்களை சார்ந்த மிக மிக பிற்போக்கானவர்கள் சார்ந்த கருத்து நிலையோடு அவர்கள் தொடர்புடையவர்கள் என்பதைப் போல செய்யக்கூடிய ஒரு கேவலமான பிரச்சாரம் தான் இந்த சங்கிகள் செய்கிற பிரச்சாரம். இது எந்த அளவுக்கு மக்கள் மத்தியிலே எடுபடும் என்பது வேறு. இவர்கள் ஒரே நாடு, ஒரே அரசியல், ஒரே இந்தியா என்று பேசக்கூடிய அந்த RSS வெறி சித்தாந்தத்திற்காக நம்முடைய வள்ளுவரையும் வள்ளலாரையும் வைகுந்தரையும் கேவலமாக பேசக்கூடிய ஒரு செயல்பாட்டை அவர்கள் தொடங்கியிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை அதிகாரத்தில் விட்டால், அதிகாரத்திற்கு வந்தால் இந்த நம்முடைய பெரும் பாரம்பரியத்தை, நமது மரபையெல்லாம் மாற்றி அவர்கள் சீரழிப்பார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நன்றி, வணக்கம்.